MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் சமத்துவ மக்கள் கட்சியுடன் கூட்டணி அமைக்க அதிமுக பேச்சுவார்த்தை என தகவல். அதிமுகவின் மூத்த தலைவர்கள் இன்று சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமாரை சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா. பாஜக கூட்டணியில் சமத்துவ மக்கள் கட்சி இடம்பெறும் என்ற செய்திகள் தற்போது வெளியான நிலையில் தற்போது அதிமுகவுடன் இந்த கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமத்துவ மக்கள் கட்சி சார்பாக கூட்டணி தொடர்பாக ஏதேனும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறதா? விவரங்கள்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தற்பொழுது அரசியல் கட்சியினர் தங்களுடைய கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவது, அந்த காய்களை நகர்த்த தொடங்கிவிட்டனர். திமுகவில் இருந்து ஏற்கனவே பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல் வந்து அதிமுகவின் சார்பாகவும் தற்பொழுது பல்வேறு கட்சிகளுடன் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே அதிமுகவில் தேர்தல் அந்த அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக முக்கிய நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இன்று தற்போது கிடைத்துள்ள தகவல் என்பது திரு நடிகர் திரு சரத்குமார் தலைமையிலான சமத்துவ அதாவது சமத்துவ மக்கள் கட்சியுடன் தற்பொழுது கூட்டணி அமைக்க அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. அந்த கட்சியினுடைய சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு சரத்குமாரை இன்று சென்னையில் சந்தித்து அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் இந்த கூட்டணி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்க முதற்கட்ட பேச்சுவார்த்தை தற்பொழுது தொடங்கியுள்ளதாக நமக்கு தகவல் வந்து கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் திரு சரத்குமார் மற்றும் வந்து அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் சந்தித்துள்ளனர். எந்த தொகுதியில் போட்டியிடலாம், எத்தனை தொகுதி வேண்டும் என்பது குறித்த அந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தையை தான் இன்று நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் ஒரு மணி நேரம் அதிமுக நிர்வாகிகள் திரு சரத்குமாரை சந்தித்து தற்பொழுது பேசியுள்ளனர். அதில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தற்பொழுது உள்ள சூழல், அதே போல் வந்து எந்தெந்த தொகுதி எப்படி வந்து இந்த கூட்டணியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது என்பது குறித்து நாம் குறித்தெல்லாம் திரு சரத்குமாரிடம் அதிமுக நிர்வாகிகள் வந்து மூத்த நிர்வாகிகள் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு சென்றுள்ளனர். ஒரு மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்துள்ளது. ஏற்கனவே கடந்த காலங்களில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இருக்கின்ற காலத்தில் பத்தாண்டு காலம் அதிமுக கூட்டணியில் நாடாளு நாடாளுமன்ற அதாவது நாடாளுமன்ற சட்டமன்றம் உள்ளிட்ட தேர்தல்களில் சமத்துவ மக்கள் கட்சி வந்து அதிமுகவுடன் இணைந்து செயல்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது மீண்டும் இந்த தேர்தலில் வந்து அதிமுகவுடன் சமத்துவ மக்கள் கட்சி வந்து கூட்டணி அமைக்க தற்பொழுது அந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்துள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து மக்கள் நீதி மய்யத்துடன் இணைந்து திரு சரத்குமாரனுடைய அந்த கட்சி என்பது சமத்துவ மக்கள் கட்சி போட்டியிட்டது. இந்த இந்த சூழ்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட, இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட நடிகர் திரு சரத்குமார் தலைமையிலான அவருடைய கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. தேர்தல் முடிவு எடுப்பது குறித்து அந்த கூட்டத்தில் நிர்வாகிகளுடைய அதாவது அவர்களுடைய நிலைப்பாட்டை திரு சரத்குமார் கேட்டறிந்தார். அதன் பிறகு அப்பொழுது கூட அவர் தெரிவிக்கும் பொழுது திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்து செயல்பட தற்பொழுது அதிமுகவினர் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் திரு சரத்குமாரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இனிவரும் அடுத்தடுத்த பேச்சுவார்த்தை என்பது சில நாட்களில் நடைபெறும் என அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.